வணக்கம் நேயர்களே, இன்றைய நாளுக்கான ஐந்தாவது வேகன்சி வந்திருக்கின்றது. அதாவது பிரம்டன் ஒன்டாரியோவிலே இது ஒரு புக் கீப்பருக்கான வேகன்சி நேயர்களே. இந்த வேகன்சியை பொறுத்தவரையிலே உங்களுக்கு ஒரு மணி நேரத்திற்கு முப்பத்தி ஐந்து கனேடியன் டாலர் சம்பளமாக வழங்கப்படும். ஒரு வாரத்திற்கு முப்பத்தி ஐந்து மணி நேர வேலை இருக்கின்றது. ஆங்கில அறிவும் உயர்நிலை பள்ளி சான்றிதழும் அவசியம். ஒரு மாதம் தொடக்கம் ஏழு மாதங்கள் வரையிலான ஒரு மினிமம் எக்ஸ்பீரியன்ஸ் தான் கோரி இருக்கிறாங்க. இந்த வேலையை பொறுத்தவரையில ஒர்க் பெர்மிட் இல்லை அப்படின்னு சொன்னாலும் நீங்கள் அப்ளை பண்ணிக்கொள்ளலாம். V A N O V E R S C A S ஏழு அட் ஜிமெயில் டாட் காம் இந்த இமெயில் அட்ரஸுக்கு அப்ளை பண்ணிடுங்க. வார மாசம் இருபத்தி ஆறாம் தேதிக்கு முன்னதாக அப்ளை பண்ணுங்க நேயர்களே. இதுல வந்து கொஞ்சம் ரெஸ்பான்சிபிலிட்டிஸ் அதிகமாக இருக்கும். டேக்ஸ் ரிட்டர்ன் ஃபைல் பண்றது, ட்ரையல் பேலன்ஸ் புக்ஸினுடைய ட்ரையல் பேலன்ஸ் கால்குலேட் பண்றது போன்ற நிறைய ஒர்க்ஸ் உங்களுக்கு இதுல இருக்கும். அதுக்கு சில அவங்க ட்ரைனிங்கும் கொடுப்பாங்க. ஸோ அதை நீங்கள் இன்டர்வியூல தான் பேசி தீர்மானிக்க வேண்டியதாக இருக்கும். ஸோ டீட்டெயிலா என்னென்ன எக்ஸ்பெக்ட் பண்றாங்க அப்படின்றத வந்து நான் வாட்ஸ்அப் குழுவில் அப்டேட் பண்றேன். ஸோ அதில் ஜாயின் பண்ணிருங்க. ஸோ அடுத்த வேகன்சி அப்டேட் என்ன அப்படின்னு சொன்னா ஒரு ஜெனரல் கன்ஸ்ட்ரக்ஷன் சூப்பர்வைசருக்கான அப்டேட் இருக்கிறது. அதை அடுத்த வீடியோல பார்க்கலாம். ஸோ இப்போதைக்கு சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு வாட்ஸ்அப் குழுவில் இணைந்திருக்கிறதை உறுதிப்படுத்திக் கொள்ளுங்க. நன்றி.